எல்லாருக்கும் வணக்கம். நான் Vijay HireththikR. Duty to express our opinion அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதோடைய விளைவு தான் இந்த Vijay HireththikR அப்படிங்கிற சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போது election ரிசல்ட்டு பரபரப்பாக அடுத்தடுத்தடுத்து நமக்கு வந்துட்டே இருக்கிறத பார்க்குறோம். எல்லா இடத்துலையும் எலெக்ஷனோட ரிசல்ட் என்ன அப்படிங்கிறத மக்கள் ஆவலாக எதிர்பார்த்துட்டே இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ இந்த லோக்சபாவுடைய election ரிசல்ட் என்பது நமக்கு போன முறை வந்த லோக்சபாவுடைய election ரிசல்ட்டை விட அப்படியே தலைகீழாக புரட்டி போட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். யார் பிரதமர் அப்படிங்கிறத நமக்கு இன்னும் வந்து ஒரு டிக்ளேர் ஆகாத ஸ்டேஜ் இருக்குது. இதே போன முறை நடந்த லோக்சபா election நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம திரு மோடி அவர்கள் பாஜக கட்சியெல்லாம் வந்து கன்ஃபார்ம் மோடி தான் பிரதமர் அப்படின்னு சொல்லிட்டு டிக்ளரேஷன் பண்ணிட்டாங்க. நம்முடைய பிரதமர் அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டாங்க. எல்லா இடத்துலையும் சீட் கொடுத்து பயங்கரமாக மேல தாளங்கள் எல்லாம் எழுப்பி செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இந்த முறை அப்படிங்கிறது நமக்கு பாஜக நல்ல வாக்குகளை தன் கூட்டணியோடு சேர்ந்து பெற்று இருக்கு. ஆனால் அதே கம்பேரபிள் பார்த்தோம் அப்படின்னா காங்கிரஸும் நல்ல ஒரு வாக்குகளை தனித்து பெற்றிருக்கு, கூட்டணியோடு பெற்றிருக்கு. ஸோ நம்ம கணக்கு பார்க்கும்போது நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த முறை பிரைம் மினிஸ்டரா நமக்கு வந்து மோடி, அதாவது பாஜகவோடு கூட்டணி சேர்ந்தவர்கள் வந்து எனக்கு பிரைம் மினிஸ்டர் நீங்கள் கொடுக்கணும், இந்த முறை நான் பிரைம் மினிஸ்டராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் கேட்க முடியும் அப்படின்னா நம்ம தமிழ தமிழகத்தினுடைய சீஃப் மினிஸ்டர் திரு ஸ்டாலின் அவர்கள் கூட இந்த முறை நான் பிரைம் மினிஸ்டராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க முடியும். அடுத்தது நிதிஷ்குமார் அவர் வந்து கேட்க முடியும். அப்புறம் சந்திரபாபு நாயுடு இவங்க வந்து கேட்க முடியும். அப்புறம் நம்ம மோடி அவர்களும் கேட்க முடியும். இதே மாதிரி தான் வந்து தேவே கவுடா அவங்களுடைய ஜனதாதளம் கட்சியோட பாஜக வந்து கூட்டணி வைத்த அந்த காலத்தில் அவர்கள் வந்து அந்த ஸ்டேட்டில் அதிகமான வாக்கு பெற்றிருக்கும் போது இந்த முறை நாங்கள் வந்து அந்த பிரைம் மினிஸ்டர் போஸ்ட்டுக்கு எங்களுடைய கட்சிக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த தருணத்தில் பாரதிய ஜனதாவும் நம்மளுடைய ஜனதா தளம் கட்சியும், அதாவது ஜனதா தளம் அந்த கட்சியும் சேர்ந்து தேவே கவுடாவை வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் போஸ்ட்டில் உட்கார வச்சாங்க. இந்த முறை நம்ம தமிழகத்தில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஎம்கே அப்படிங்கிறது வந்து அந்த கட்சி நமக்கு தமிழகம் மற்றும் பாண்டிச்சேரி இரண்டு இடத்துலையும் சேர்ந்து அவங்களுடைய வாக்கு எண்ணிக்கையை பிடிச்சி துவம்சம் பண்ணியிருக்கு. நாற்பதுக்கு நாற்பது வந்து டிஎம்கேவே வந்திருக்கு. மற்ற கட்சிகள் எல்லாமே எந்த இடத்தையுமே பிடிக்கல, எல்லாருமே தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க. அதோ நாற்பதுக்கு நாற்பதுங்கிறது கூட்டணியோடு சேர்ந்து தமிழகத்தில் நம்மளுடைய டிஎம்கே வந்து பிற கட்சிகளோடு இணைந்து கூட்டணி சேர்ந்து அவர்கள் வெற்ற பெற்ற வெற்றி இது. இதுவே நம்ம டிஎம்கேவே எல்லா இடத்துலையும் நின்றுருந்தா கூட மேபி இந்த முறை என்ன இருக்கலாம் அப்படின்னா வெற்றி பெறுவதற்கு நிறைய வாய்ப்பு இருந்திருப்பதாக நமக்கு தெரியுது. ஏன் அப்படின்னா தமிழகத்தில் நமக்கு தெரியும் டிஎம்கே விட்டால் ஏடிஎம்கே, ஏடிஎம்கே விட்டால் டிஎம்கே, இந்த இரண்டு கட்சிகள் தான் நமக்கு என்ன ஆகும் அடுத்தடுத்து மாறி மாறி வந்து அவர்களுடைய ஆட்சி அதிகாரத்தில் வருவாங்க.
இப்போது ஏடிஎம்கேவுடைய சுச்சுவேஷன் என்ன அப்படின்னா, ஏடிஎம்கே உடைய பார்ட்டியில் ஒரு ஆளுமையான ஒரு லீடர் இல்லை. ஸோ லீடர் அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய வெற்றிடம் நிலவுவதாக மக்கள் நினைக்கிறாங்க. அங்கே எம்ஜிஆருக்கு அப்புறம் அப்புறம் ஜெயலலிதா இருந்தாங்க. ஜெயலலிதாவுக்கு அப்புறம் யாரும் அந்த ஏடிஎம்கேல ஒரு சரியான ஒரு தலைவர் வந்து அங்கே இன்னும் வந்து சேரலை அப்படிங்கிற ஒரு எண்ணம் மக்கள்கிட்ட பரவலாக இருக்கிறது. இது நிதர்சன உண்மை. இன்னும் சொல்ல போனால் கட்சிக்கு கட்சி ஏடிஎம்கே கட்சி இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்குள்ளேயே கூட இந்த ஃபீலிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க முடியுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏடிஎம்கேலே ரெண்டாக பிளவுபட்டு ஒரு ஒரு சைடு வந்து ஏபி ஓபிஎஸும் ஒரு சைடு வந்து இபிஎஸும் சொல்லிட்டு இந்த இரண்டு பிரிவுகள் வேற பிரிந்து இருக்கிறது. அவங்களுக்குள்ளேயே வந்து ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இது வந்து மக்கள் உடைய மனசில் ஒரு பிரதிபலிப்பை ஏற்படுத்தி இந்த எலெக்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இடத்துல கூட நமக்கு ஏடிஎம்கே வரல. ஸோ இப்போ வந்து டிஎம்கே மட்டும் தனித்து பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட இருபத்தேழு சீட்டுக்கு மேலே டிஎம்கே வந்து டிஎம்கே உடைய கேண்டிடேட்டே எடுத்திருக்கிறாங்க, கேண்டிடேட் ஜெயிச்சிருக்கிறாங்க. அப்போது மற்ற கூட்டணியெல்லாம் சேர்ந்து தான் அவங்க வந்து தமிழகம் மற்றும் பாண்டிச்சேரியை சேர்ந்து நாற்பது இடத்துக்கு வந்து டிஎம்கே வந்திருக்கு. நாற்பதுக்கு நாற்பது டிஎம்கே டிஎம்கே உடைய கூட்டணி சேர்ந்த கட்சிகளோடு சேர்ந்து அவங்க வின் பண்ணியிருக்கிறாங்க. மற்ற கட்சிகள் எல்லாமே என்ன இருக்குன்னா ஜீரோ வந்து அடைஞ்சிருக்கு. யாருக்கும் எந்த இடத்துலையும் ஒரு சீட்டு கூட வரல அப்படிங்கிறது தான் வந்து நமக்கு இங்கே ஒரு எவ்வளோ பெரிய ஒரு வெற்றிடம் இருப்பதாக மக்கள் ஃபீல் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்க்க முடியுது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், இப்போ நமக்கு வந்து தமிழகத்தில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா டிஎம்கே மட்டுமே இருபத்தி ஏழு சீட்டுக்கு மேலே அந்த கட்சி மட்டுமே வச்சு வச்சிருக்கு. கூட்டணியோடு சேர்ந்து வைத்திருக்கக்கூடிய அளவுங்கிறதும் இருக்குது. இப்போது நம்ம பாஜக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூட்டணியோடு சேர்ந்து கிட்டத்தட்ட வந்து அவங்க எடுத்த ஓட்டு அப்படிங்கிறது, அதாவது அவங்க வின் பண்ண ஏரியா அப்படிங்கிறது இரநூத்தி தொண்ணூறு இடத்தை வந்து பாஜக வந்து தன் கூட்டணியோட வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, பிடிச்சிருக்கிறாங்க. அதுவே வந்து காங்கிரஸ் பார்த்தீங்க அப்படின்னா கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து அவங்க இரநூத்தி முப்பத்தைந்து இடத்தை வந்து என்ன இருக்கிறாங்க, பிடிச்சிருக்கிறாங்க. ஸோ கம்பேரபிளி பார்த்தோம் அப்படின்னா ஒரு கட்சி வந்து நமக்கு ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னா மொத்தம் இங்கே இருக்கக்கூடிய எம்பி சீட்டு இந்தியா முழுக்க அப்படிங்கிறது ஐநூற்றி நாற்பத்தி மூணு எம்பி சீட்டில் ஒருத்தங்க ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னா அவங்க இரநூத்தி எழுபத்தி ரெண்டு இடத்தை என்ன பண்ணிக்கணும், அவங்களுக்கு அந்த இடத்துல ஒன்று அவங்களே ஜெயிச்சிருக்கணும், இல்லையா அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய ஆள்கள் எல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு மொத்தம் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு எம்பி இருந்தால் இவர்களெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணலாம், நாம் பிரைம் மினிஸ்டர் இவராக இருக்கட்டும், இவர் தான் பிரைம் மினிஸ்டர்னு சொல்லிட்டு இவர்கள் எல்லாமே சேர்ந்து முடிவெடுக்கணும். அப்போது நமக்கு ஒரு கேள்வி வரும், அதுதான் பாஜக வந்து கிட்டத்தட்ட வந்து கூட்டணியோடு சேர்ந்து எல்லாருக்கிட்டையும் கூட்டணி வச்சுட்டாங்களே, கூட்டணியோடு சேர்ந்து கிட்டத்தட்ட இரநூத்தி தொண்ணூறு இடத்துல அவங்க இருக்கிறாங்களே, அப்போ அவங்க தானே கன்ஃபார்மாக ஆட்சியை பிடிக்க முடியும், அவங்களுக்கு தானே இந்த ஆட்சி போகும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முறையும் மூன்றாவது முறையாக பாஜக தான் இந்த ஆட்சியை பிடிக்க போகுது அப்படிங்கிற ஒரு ஒரு நிலைப்பாடு நமக்கு தோணலாம். ஆனால் இதில் என்ன ஒரு சின்ன சிக்கல் இருக்குது அப்படின்னா, இவங்க கூட்டணி கட்சியில் இருக்காங்க இல்லையா? ஸோ கூட்டணி கட்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர்கள் வந்து என்ன பண்ண முடியும், ஒரு டைவர்ட் ஆகணும்னு வச்சுக்கோங்களேன். கூட்டணி கட்சிகள் எல்லாம் வந்து வேற, இப்போ உதாரணத்துக்கு காங்கிரஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா காங்கிரஸ் வந்து இரநூத்தி முன் இரநூத்தி முப்பத்தஞ்சு சாரி காங்கிரஸ் வந்து இரநூத்தி ஆ காங்கிரஸ் இரநூத்தி முப்பத்தஞ்சு இடத்தை என்ன பண்ணியிருக்கிறாங்க, பிடிச்சிருக்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு வந்து முப்பத்தேழு இடம், அதாவது முப்பத்தேழு சீட்டு, முப்பத்தேழு எம்பிஸ் வந்து இவங்களை சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னா காங்கிரஸ் என்ன ஆகும், அந்த இடத்துக்கு அவங்க போக முடியும். அப்போது முப்பத்தேழு இடத்தை பிடிக்கிறது அப்படிங்கிறது வந்து நமக்கு மொத்தமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐநூற்றி நாற்பத்தி மூணில் இவங்க நம்ம பிஜேபி வந்து இரநூத்தி தொண்ணூறு இடத்தையும் காங்கிரஸ் வந்து இரநூத்தி முப்பத்தஞ்சு இடத்தையும் போக அதர் பார்ட்டி பதினெட்டு இடத்தை மற்றவர்கள் வந்து நிரப்பியிருக்கிறாங்க. அப்போது அந்த பதினெட்டு பேரோட காங்கிரஸ் வந்து கூட்டணி ஏற்படுத்தி கொள்ள வாய்ப்பு இருக்கு. பாஜகவோடு யாரெல்லாம் கூட்டணி வைத்திருந்தார்களோ அவர்களெல்லாம் போய் இவங்க வந்து என்ன பண்ணலாம், நீங்கள் எங்கள் கிட்ட வந்துருங்க, நாங்கள் உங்களுக்கு பெரிய பதவி கொடுக்குறோம், ஒரு முக்கியமான உங்களுக்கு வந்து பதவியெல்லாம் உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர்களை தன்வசம் இழுப்பதற்கு வாய்ப்புண்டு. அப்படி இழுத்தாங்க அப்படின்னா பாஜகவினுடைய என்ன ஆயிரும், அணியுடைய கூட்டணியுடைய அந்த ஒட்டுமொத்த எம்பி சீட்டினுடைய கூட்டம் என்பது என்ன ஆயிரும், அந்த அந்த மொத்த எண்ணிக்கை என்பது சரிஞ்சிடும். அப்படி சரிஞ்சிருச்சு அப்படின்னா அவர்களுடைய ஆட்சி வராமல் போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இதே மாதிரி நமக்கு வந்து நிறையா முறை நடந்திருக்கு. நம்ம தமிழகத்தினுடைய முன்னாள் சிஎம் செல்வி ஜெயலலிதா அவங்க பாஜகவுக்கு இருந்த ஆதரவை வாபஸ் வாங்கி வாஜ்பாய் வந்து பிரதமராக இருக்கும்போது அந்த ஆட்சி என்ன இருக்குன்னா கவிழ்ந்திருக்கு. அதுக்கப்புறம் அவங்க வந்து கவிழ் சொல்றதுக்கு போய் அதுக்கப்புறம் வேறவர்களோடெல்லாம் சில எம்பிகளை எல்லாம் அவங்க என்ன பண்ணாங்க, கூட்டணியை இணைச்சி வேற கட்சிகளோடு இணைந்து மறுபடியும் என்ன பண்ணாங்க, அந்த ஆட்சியை வந்து அவங்க கன்டினியூ பண்ணாங்க. அப்போ இது மாதிரியான நிலைமை என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு வந்து இப்போது பிஜேபிக்கு வந்திருக்கு. இப்போ பிஜேபி தனித்து என்ன பண்ண முடியாது, அவங்களே எல்லா இடத்துக்கும் வந்துட்டாங்க. போன முறை போன எலெக்ஷனில் எல்லா இடத்துலையும் அவங்களே வந்துட்டாங்க. அப்படிங்கும்போது என்னதான் அவங்க முன்னேற்பாடாக கூட்டணியில் வைத்திருந்தாலும் போனவுடைய election ரிசல்ட்டு அவர்களுக்கு கூட்டணியுடைய உதவி தேவையில்லை. ஏன்னா அவர்களிடமே போதுமான அந்த இரநூத்தி எழுபத்தி ரெண்டு இடம் அப்படிங்கிறது அவர்கள்கிட்டயே ஒரு போதுமான அளவு இருந்ததுனால அவங்க இந்த போன முறை வந்து எல்லாருக்கிட்டையும் கூட்டணி வச்சாங்க. ஆனால் அந்த கூட்டணியுடைய ஒருவேளை அந்த கூட்டணி இல்லை இல்லை நான் பாஜகவுக்கு வந்து ஆதரவு கொடுக்கலன்னு அந்த ஆதரவு வாபஸ் வாங்கினாலும் இவங்களுக்கு கவலை இல்லை. ஆனால் இந்த முறை என்ன அப்படின்னா அப்படி வழி இல்லை. அவர்கள் கூட்டணியை நம்பித்தான் என்ன ஆகணும், இந்த முறை ஆட்சி வைத்தாகணும். ஆட்சியை பாஜக வந்து ஆளுவதாக ஆட்சிக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு போவதாக இருந்தால் கூட்டணியை நம்பியே ஆகணும். கூட்டணியினுடைய ஒத்துழைப்பு இவர்களுக்கு அவசியமான ஒன்று அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிர்பந்தத்துக்கு வந்திருக்கிறாங்க. இப்போ ஆட்சி அமைச்சிட்டாங்க. ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் நம்ம வந்து நம்ம த நம்ம தமிழக முன்னாள் சிஎம் வந்து செல்வி ஜெயலலிதா அவங்க எப்படி அவங்களுடைய வாபஸை வந்து அவங்களுடைய ஆதரவை வாபஸ் வாங்கினாங்களோ, அந்த ஆட்சி கவிழ்ற சூழ்நிலைக்கு போச்சோ, இதே நிலைமை இன்னும் ஃபியூச்சர்லையும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பாஜக வந்து இந்த முறை எப்படி அவங்க இந்த ஆட்சியில் இருந்த இந்த ஐந்து ஆண்டு காலம், போன முறை ஐந்து ஆண்டு காலம் இருந்ததை விட இந்த முறை ஐந்து ஆண்டு காலம் இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக எல்லா விஷயத்தையும் என்ன பண்ணாங்க, தனித்து செயல்பட ஆரம்பித்தாங்க. எந்த முடிவெடுத்தாலும் இது இப்படி தான் நாங்கள் அதை அமுல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா விஷயத்தையும் அவங்க முன்னெடுக்க முன்னெடுக்க முயற்சி செஞ்சாங்க. நம்ம உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேட்டில் மக்கள் தொகையை பொறுத்து தான் அங்கே எத்தனை எம்பி இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு சட்டம் கொண்டு வருவோம், ஒன் இந்தியா ஒன் election கொண்டுட்டு வருவோம். இது மாதிரி நிறையா சொல்லிகிட்டே போகலாம். ஒரு விஷயத்தை அவங்க டிசைட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை வந்து அவங்க செஞ்சே தீருவாங்க அப்படிங்கிற அளவுக்கு அவங்ககிட்ட போன இந்த ஆட்சியில் நடந்தது நம்ம பார்த்தோம். காரணம் என்னன்னா அவர்கள் வந்து அவர்களிடம் போதுமான எம்பிக்கள் இருந்தாங்க. ஆனால் இந்த முறை அவர்களிடம் போதுமான எம்பிக்கள் இல்லை, கூட்டணியை நம்பி இருக்க வேண்டிய நிர்பந்தம் இருக்குது. அப்போ கூட்டணி கட்சியை நாளைக்கு கூட்டணியை வச்சு அமைச்சு ஆட்சி அமைச்சிட்டு கூட்டணியை எது பகைச்சிக்கிட்டோம் எதிர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து தன்னுடைய ஆதரவை வாபஸ் வாங்கினா அப்படின்னா ஆட்சிக்கு வந்துடும். அப்போது இந்த ஒரு இக்கட்டு சூழ்நிலை இருக்குது. அப்போது இன்னொன்று என்ன அப்படின்னா நமக்கு வந்து இன்னொரு முப்பத்தஞ்சு இடம் மட்டும்தான் காங்கிரஸுக்கு வேணும் அப்படிங்கும்போது முப்பத்தஞ்சு இடத்த அவங்க சோர்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறது அது ஒரு பெரிய விஷயமாகவும் நம்ம வந்து பார்க்க முடியாது. அப்போது மேபி நமக்கு வந்து காங்கிரஸுடைய கூட்டணி ராகுல் காந்தி என்னவா இருக்கலாம், பிரைம் மினிஸ்டராக வரலாம். இல்லை ராகுல் காந்திக்கு ஆதரவு கொடுத்த மற்ற மற்ற கட்சிக்கு இருப்பாங்களே, அப்போ தமிழ்நாட்டில் நம்ம டிஎம்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல வாக்குகளை வந்து எடுத்துருக்கிறாங்க, எல்லா இடத்துலையும் அவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க, நின்ன இடத்துல பூரா ஜெயிச்சிருக்கிறாங்க. அப்போ என்கிட்டயே இருபத்தி ஏழு சீட் இருக்குது, நான் தான் இந்த முறை பிரைம் மினிஸ்டர், எனக்கு பிரைம் மினிஸ்டர் வாய்ப்பை நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது காங்கிரஸ் அதை மறுக்க முடியாமல் போகலாம். ஸோ அந்த சைடு எடுத்துக்கிட்டோன்னா என்ன பண்ணலாம், நிதிஷ்குமார் இந்த கோரிக்கையை வைக்கலன்னா அந்த சைடு அவங்களும் நல்ல அமோகமான வெற்றியை பெற்றிருக்கிறாங்க. அப்புறம் சந்திரபாபு நாயுடு இந்த இந்த கோரிக்கையை வைக்கலாம். இப்போ இவங்கெல்லாம் கலந்து பேசி இதில் யார் வேணால் என்ன வரலாம், ஒரு பிரைம் மினிஸ்டராக வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான் இங்கே நமக்கு வந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போது எங்கெங்கெல்லாம் வந்து நமக்கு வந்து பிஜேபி ஒரு பெரிய தோல்வியை அடைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இது பிஜேபியுடைய கோட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல பிஜேபி ஒரு பெரிய தோல்வியை தழுவி இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போது ராமர் கோயிலை கட்டியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு ராமர் கோயிலை கட்டின இடம் உத்தரப்பிரதேசம் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல உத்தரப்பிரதேசத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராமர் கோயிலை கட்டி ராம ஜென்ம பூமியை வந்து அவங்க பிரதிஷ்டை பண்ணி மீண்டும் ஒரு ராமர் கோயிலை ஒரு பெரிய வரலாற்று சிறப்புமிக்க அந்த கோயிலை கட்டின இடம் பிஜேபியுடைய கோட்டை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற அந்த இடத்துல காங்கிரஸ் பெரிய அளவில் வெற்றியை பெற்று இருக்கு. அதே மாதிரி கர்நாடகாவில் பார்த்தோம் அப்படின்னா பிஜேபி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து முப்பத்தாறு இடத்துல மட்டும்தான் பிஜேபி என்ன இருக்கு வந்திருக்கு. கா அதாவது கர்நாடகாவிலையும் காங்கிரஸ் வந்து நல்ல ஒரு வாக்கு எண்ணிக்கை எடுத்து பிஜேபி வந்து என்ன இருக்கு அப்படின்னா அப்படியே வந்து சரிந்து வந்திருக்கு. ஸோ எங்கெல்லாம் வந்து நம்ம வந்து இந்த பிஜேபி ஒரு பெரிய அளவில் இடத்தை வந்து நிரப்பும், பெரிய ஒரு வாக்கை வந்து பெறும் அப்படின்னு நினைக்கிற அந்த இடத்துலலாம் வந்து நம்ம உதாரணத்துக்கு வந்து ராமர் கோயில் கட்டின இடத்துலையே அவங்க பெரிய தோல்வி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது மக்கள் ஒருவேளை அவ்வளோ டிசப்பாயின்மெண்ட் ஆகிருக்கிறாங்களா அவங்க மேலே அப்படிங்கிறத நம்ம பார்க்க வைக்குது. இன்னும் என்னென்னா நம்ம தமிழ்நாட்டில் பாஜக பல நாள் பல காலகட்டமாக ட்ரை பண்ணுறாங்க தாமரையை தமிழகத்தில் மலர்ந்தே வைத்து தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒவ்வொரு எலெக்ஷன்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களால ஒரு கணிசமான வாக்கை எடுத்து கூட ஒரு இரண்டாவது இடத்துக்கோ ஒரு மூன்றாவது இடத்துக்கோ இது மாதிரியான ஒரு இடத்துக்கு கூட அவங்களால வர முடியல அப்படிங்கிறது ஒரு வருத்தத்தை அளிக்குது. எப்போவுமே டிஎம்கே டிஎம்கே விட்டால் ஏடிஎம்கே இது மாதிரியான ஒரு இரண்டு கட்சிகளுமே இங்கே வந்து பெரிய ஆளுமை செலுத்துறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ இன்னும் நமக்கு election கவுண்டிங் என்ன ஆகலை, முடிவுக்கு வரலை. நாளைக்கு தான் தெரியும் இது என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா யார் யாரு கூட கூட்டணி வைக்க போகிறாங்க, எந்த கட்சி ஆட்சியை பிடிக்க போகுது, யார் பிரதமர் அப்படிங்கிறது நமக்கு அப்புறம் தான் தெரியும். இன்னும் சொல்ல போனால் நமக்கு வந்து பிஜேபிலேயே கூட நம்மளுடைய மோடி அவர்கள் இரண்டு முறை அவர் வந்து பிரைம் மினிஸ்டராக இருந்திருக்காரு. மூன்றாவது முறையும் அவரே வருவதற்கு அவருடைய வயது வந்து ஒத்துழைக்குமா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா பிஜேபியில் அவங்க ஒரு ஏஜை வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இந்த ஏஜுக்கு மேலே போனால் அவங்க வந்து அந்த பதவியில் இருக்க முடியாதுங்கிற மாதிரியான ஒரு சட்டத்திட்டங்கள்லாம் இருப்பது இருக்கிறதாக நம்ம கேள்விப்படுறோம். அதன்படி பார்த்தா ஒருவேளை பிஜேபி ஆட்சி அமைத்தா கூட அமித்ஷா வந்து வருவாரா இல்லை மோடி வந்து பிரைம் மினிஸ்டராக வருவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இல்லை பிஜேபியுடைய அந்த கூட்டணியெல்லாம் பெருசாக அவங்க பிஜேபி சப்போர்ட் பண்ணாமல் போச்சுன்னா காங்கிரஸில் நமக்கு ராஜீவ்காந்தி காங்கிரஸில் நம்முடைய ராகுல் காந்தி வருவாரா, இல்லை ராகுல் காந்தி எல்லாம் வேண்டாம், காங்கிரஸ் சார்பாக அவங்க கூட்டணி வைத்து கொண்ட நம்முடைய பிற கட்சிகள் தமிழ்நாட்டில் வந்து நம்ம ஸ்டாலின், அப்புறம் நிதிஷ்குமார், இங்கே நமக்கு வந்து சந்திரபாபு நாயுடு இவங்கெல்லாம் வருவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நான் சொன்ன மாதிரி இது அடுத்தடுத்த நகர்வை நோக்கி தான் தெரிய வரும். என்ன ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். மறுபடியும் ரிசல்ட் என்ன ஃபைனல் ரிசல்ட் வருது அப்படிங்கிற போது என்னன்னு முடிவு வரும் இல்லையா, யார் வந்து இந்த இடத்த பிடிக்க போகிறாங்க, யார் தான் எந்த கட்சி தான் ஆட்சிக்கு வர போகிறாங்க அப்படிங்கிற ரிசல்ட் வரும் இல்லையா. அப்போ நான் மறுபடியும் உங்களை வீடியோ சந்திக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம், பாய்.